இன்றைய வசனம் யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். கர்த்தர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையிலும் செய்ய அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இதுவரையிலும் நீங்க ஒருவேளை தோல்விகளை கண்டிருக்கலாம், நஷ்டங்களை கண்டிருக்கலாம், துன்பங்களை அனுபவித்திருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தின் கடைசி பகுதிகளை வந்து நின்று கொண்டிருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் உங்க வாழ்க்கையிலே செய்வார். பிரியமானவர்களே, இனி முடியாத, நீங்க நினைக்காத, நீங்க எண்ணி நீங்க எண்ணாத, நீங்க சிந்திக்காத அதிசயங்களையும் அவர் உங்க வாழ்க்கையிலே செய்வார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், உங்க கஷ்டத்தை பார்க்கலாம், உங்க சூழ்நிலைகளை பார்க்கலாம். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஐயோ என்னுடைய பிள்ளைகளுக்கு இன்னும் நான் திருமணம் நடத்தணும்னு நினைக்கிறேன், ஆனா அதுக்குரிய பண வசதி இல்லை, அதற்குரிய தேவைகளை சந்திக்க முடியல. ஐயோ ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனா வந்து அந்த வீடு கட்ட முடியல. ஒரு சின்ன லேண்டு ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால வாங்க முடியல. அதுக்கு உரிய கொஞ்சம் பணம் இருந்தா கூட அதுவும் கூட மருத்துவ செலவுக்கு போயிடுச்சு. சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சேன், அது வீணா அந்த பணமும் கூட செலவாகி போய்விட்டது. மருத்துவத்துக்கே அது செலவாகி விட்டது. ஒரு சின்ன ஒரு இடம் வாங்கி நான் ஒரு குடிசை போட்டு உட்காரலாம்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. எனக்கு எந்த ஒரு வருமானமும் அதிகமா இல்லை, என் குடும்பத்தின் பின்னணியும் வசதியான ஃபேமிலி இல்லை, நான் மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கிறீங்களோ பிரியமானவர்களை, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு வருகிற ஆண்டிலும் கூட உங்களுக்கு கர்த்தர் நன்மைகளை தருவார். நீங்க எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் கொண்டு வரும்படியாய் செய்வார். ஏற்ற துணையை கொண்டு வருவார். திருமண காரியங்களை நடத்தி கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல வரன்களை கொண்டு வருவார். அதே போல உங்க வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கிறீங்களா, அந்த காரியத்தில் கூட கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். வாடகை வீட்டில் இருப்பதை காட்டிலும் ஐயோ ஒரு சின்ன குடிசை போட்டு உட்காரலாம்னு நினைக்கிறேன், சின்ன ஒரு ரூம் போட்டு கூட உட்காரலாம்னு நினைக்கிறேன், அதுக்கும் என் தேவை சந்திக்க முடியலையே, என் பணம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் உங்கள் வருமானத்தை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார். உங்களுக்கு சேமிப்பதற்குரிய ஒரு ஞானத்தை தந்து சின்ன சின்னதாக நீங்க சேமிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை கூட வாங்குவதற்கு ஆண்டவர் உதவி செய்து சீக்கிரமாக வீடு கட்டுவதற்குரிய வழிகளையும் உங்களுக்கு திறந்து தருவார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் உங்கள் தேவனாக இருக்கிறார். நீங்கள் எண்ணி பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். பிரியமானவர்களை, யார் யாரெல்லாம் கர்த்தரை அண்டிக் கொண்டீங்களோ அவர் அசாதாரணமான காரியங்களை செய்து செய்கிறவர். பிரியமானவர்களே, சாதாரணமானவர்களுக்கும் அசாதாரணமான காரியங்களை அற்புதங்களை செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எளியவர்களை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர், நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் தொழுது கொள்ளுகிற கர்த்தர், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். நீங்கள் அனுதினமும் நீங்க ஜெபிக்கிறீங்க இல்லையா, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, என்ன நீங்க வானத்தின் பலகணிகளை திறந்து எனக்கு ஆசீர்வாதத்தை தாங்க, எனக்கு ஒரு எல்லையை தாங்க, எனக்கு ஒரு வீடு கட்டி தாங்க, என் பிள்ளையோட திருமணத்தை நடத்தி தாங்க, என் பிள்ளைங்க சொல்லிக்கிட்டு நல்லா நடக்கணும், என் பிள்ளைங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்க, என் குடும்பத்துல ஒரு பெரிய நன்மை உண்டாகட்டும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயம் நடக்கட்டும், என் குடும்பத்துல நீங்க செய்யுங்கப்பா, நான் உண்மையை தானப்பா பற்றி கொண்டிருக்கிறேன், நான் உண்மையே நோக்கி இத்தனை வருடங்களா ஜெபிக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கலையே, எப்படியாகிலும் இந்த வருடத்தின் கடைசியில எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆராய்ந்து நீங்க ஆராய்ஞ்சே பார்த்திருக்க மாட்டீங்க, நீங்க சிந்திச்சே பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட அற்புதத்தை உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்திலிருந்து உங்களுக்கு வழியை திறந்து தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.